Hi friends.
Hello friends, எல்லாத்துக்கும் வணக்கம். எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப நன்றிங்க. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்குறோம் அப்படின்னா, வாங்க இப்போ எப்படி பார்ப்போம். seyon வந்து பாருங்கள், என்னை விட முன்னாடி வந்து லிஃப்ட்டில் நின்றுட்டுருக்கான், செருப்பு கூட போடாமல். நாங்கள் ஃபஸ்ட் டைம் சேயோனுக்கு வந்து ஹேர் கட் பண்ண போகிறோம். இது வரைக்கும் நாங்கள் ஹேர் கட் பண்ணல. ஃபஸ்ட்டு வந்துட்டு குழந்த பிறந்ததுக்கப்புறம் ஃபஸ்ட்டு மொட்டை போடுவோம். மொட்டை போட்டு குலதெய்வ கோயில் மொட்டை போட்டு இங்கே வந்து ஆறு மாதம் ஆச்சு. அதுக்கப்புறம் ஹேர் கட் பண்ணலாம், அவன் அழுவான் அழுவான்னு சொல்லி யோசிச்சுட்டே இருந்தோம். சரி ஓகே, நிறைய முடி வந்துருச்சு, நல்லா வேக்குது, சரி ஹேர் கட் பண்ணிடலான்னு சொல்லிட்டு ஹேர் கட் பண்ண தான் போயிட்டுருக்கோம். அவனோட ஹேர் கட் லுக்கை நான் ஃபைனலாக காமிக்கிறேன் பாருங்கள். ஆனால் நானும் கூட தான் போயிருந்தேன். இவன் வந்து மொட்டை போடுறப்ப வந்து அழவே இல்லை. சரி அதுக்கு ஆப்போசிட்டாக ஹேர் கட் பண்ணுறப்போ அழுதுற போகிறான்னு சொல்லிட்டு பயந்துகிட்டே தான் போனோம். அதனால தான் ரொம்ப நாள் ஹேர் கட் பண்ணாமல் இருந்தோம். அதுக்கப்புறம் இங்கே ஒரு ஆன்ட்டி கூட வந்துட்டு அவங்க பார்லர் வச்சுருக்காங்க, ஒரு அக் ஒரு ஆன்ட்டி. அவங்க வந்துட்டு வீட்டிலே வந்து அவன் தூங்குறப்ப கட் பண்ணி வரேன்னு கூட சொல்லிட்டு இருந்தாங்க. சரி ஓகே, நம்ம ஃபஸ்ட்டு வந்து ட்ரை பண்ணி பார்ப்போம், அழுதானா அது இப்படி பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு நாங்கள் யோசிச்சுட்டு இருந்தோம். அதேமாதிரி போனோம். அவன் நல்லா சமத்தா உட்காந்து ஹேர் கட் பண்ணிகிட்டு இருந்தான். கொஞ்சம் கொஞ்சம் ஃபஸ்ட்டு கொஞ்சம் அந்த ட்ரிம்மர்லாம் கொஞ்சம் யூஸ் பண்ணப்போ கொஞ்சம் லைட்டாக சினுங்கிட்டு இருந்தான். அப்புறம் மொபைல் வச்சு கொஞ்சம் மேனேஜ் பண்ணி வச்சு கடைசியில் என்னடா இது புயல் காற்றை மூஞ்சில் அடிக்கிறாங்கிற மாதிரி இந்த ஹேர் ட்ரை அடிக்கிறப்போ அவனுக்கு பிடிக்கவே இல்லை. அப்போ வந்து கொஞ்சம் கையை வச்சு தேக்கிட்டு இருந்தான். இதேங்க எங்கள் சேயோனோட hairstyle look. பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு வந்துட்டு சேயோனுக்கு எப்படி இருக்குன்னு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.